அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க. அதுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பிளந்து நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாம்பார் வெங்காயம், தக்காளி, ரொம்ப சிம்பிள் இந்த குழம்பு. அதுக்கப்புறம் முருங்கைக்கீரைக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், வத்த மிளகாய், அப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மண் சட்டியில் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு, தக்காளி சேர்த்துக்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலுக்கு கடுகு, சீரகம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை இது போட வேண்டாம். வெங்காயம், பச்சை மிளகாய், வத்த மிளகாய். ரொம்ப சிம்பிளான பொரியல் தான் இது, தேங்காய் சேர்க்காம. இப்போது நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் கீரையை சேர்த்துக்கலாம். பருப்பு கூட போடலைங்க, சிம்பிளான முருங்கீரை பொரியல். இப்போது நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கத்திரிக்காய் வந்து வெந்து வரட்டும். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காயெல்லாம் வெந்து வந்தாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வத்த குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூனு, குழம்பு பொடி ஒரு ஸ்பூன், அதோட புளித்தண்ணி தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். வத்த குழம்பு பொடி வந்து தனியா, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம் சேர்த்து நம்ம அரைச்சது. அப்படி இல்லைன்னா நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இந்த பக்கம் முருங்கைக்கீரையும் உங்களுக்கு வெந்து வந்தாச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கஞ்சி, தயிர் சாதம், இந்த மாதிரி வத்த குழம்பு சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் குழம்பு, காரக்குழம்புக்கெல்லாம் இந்த பொரியல் நல்லாயிருக்கும். தேங்காய் போடல, பருப்பு போடல, ரொம்ப சிம்பிளாக கிராமத்து முறைப்படி இந்த முருங்கைக்கீரை பொரியல் சூப்பராக இன்றைக்கி சமையல் முடிஞ்சதுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை காலை சுழற்சி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை பொரியல்.